Hi, middle class family daily vlogs உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆக்சுவலாக இது வந்து சண்டே எடுத்த ஒரு vlog தான், மினி vlog தான். ஆனால் கொஞ்சம் போஸ்ட் பண்ண முடியலை. எங்கள் ஏரியாவில் ரொம்ப மழை. உங்கள் ஏரியாலலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப மழை. ரெண்டாவது உடம்புக்கும் கொஞ்சம் சரியில்லை. அதனால் வந்து இது போஸ்ட் பண்ண முடியலை. இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணுறேன். சண்டே வந்து coconut rice with chicken gravy and chicken 65, அதான் லன்ச் மெனுவாக இருந்துச்சு. அன்றைக்கே எடுத்து அன்றைக்கே போஸ்ட் பண்ணணும் எடிட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால பண்ணலை. அதனால் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். இனிமேல் டெய்லி கொஞ்சம் vlog வரும், சப்போர்ட் பண்ணுங்கள். மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் டே டு டே லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சும்மா ஜஸ்ட்டு போஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி ஒரு ஏர்னிங் பர்பஸ்க்காகவும் தான் அதை பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். கிட்ஸை ஒரு கிட்டு வச்சுக்கிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு, ஒர்க் பண்ணிக்கிட்டு, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு எந்த மாதிரி பண்ணுறேன், time management, beauty tips, cooking videos, recipes எல்லாமே இதில் கவர் பண்ணணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.